மாற்றத்தகுந்த விஷயங்கள், அதாவது ரொம்ப புரட்சிகரமான விஷயங்கள்லாம் மற்றவர்கள் பேசும்போது நாம் ஆச்சரியமாக கேட்டுக்கொண்டிருக்கலாம். ஆனால் தனித்துவமாக நம்முடைய வாழ்க்கையில் நாம் முயற்சி செய்து ஒரு பக்கம் போறோம்னா பார்த்து நின்று நிதானமாகத்தான் போக வேண்டும். நாம் தனியே செல்லும் போது யாரும் நம்மளோடு கைகோர்த்து கொண்டு அந்த இடத்தில் இருக்க மாட்டார்கள். அப்படியே கைகோர்த்து கொண்டு வருபவர்கள் கூட நாம் துன்பத்தில் இருக்கும்போது அந்தந்த நிமிடங்களுக்கு நமக்கு உண்டான ஆறுதலை சொல்லிவிட்டு சென்று விடுவார்கள். இரவில் தனியே தான் நாம் தூங்க வேண்டும், தனியே தான் சிந்தித்திருக்க வேண்டும். நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய பாதிப்புகள், நமக்கு இருக்கக்கூடிய எதிர்மறையான விளைவுகளுக்கு நாம் தான் வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறோம். நாம் அந்த இடத்துக்கெல்லாம் போகாமல் இருக்கணும் அப்படின்னா சரணாகதி பக்தி மட்டுமே உங்களுக்கு மிக சரியான ஒரு பலாபலனை உங்களுடைய வாழ்வில் உருவாக்கி தரும். எது நடந்தாலும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். குரு பக்தியில் நாம் சென்று கொண்டிருக்கும் போது, சரணாகதி பக்தியில் சென்று கொண்டிருக்கும் போது எல்லாமே வெற்றிகரமான காரியங்களாக நமக்கு தொடர்ந்து நடந்து கொண்டிருக்க வேண்டும். எல்லா விதத்திலும் ஏற்றங்கள் தான் இருக்கணும், இறக்கங்களே வரக்கூடாது அப்படிலாம் சிந்திக்க கூடாது. பல்வேறு இறக்கங்களுக்கு சென்று ஏற்றத்தின் உச்சிக்கு செல்ல வேண்டியதாக இருக்கும். நீங்கள் ஒரு மிகப்பெரிய கோபுரத்தில் ஏற வேண்டும். கோபுரத்தின் கலசம் உச்சியில் இருக்கிறது. ஆனால் அந்த கோபுரம் அப்பொழுதுதான் வடிவமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த கோபுரத்துக்கு முன்னால் மிகப்பெரிய பள்ளம் இருக்கிறது. அந்த பள்ளத்தில் இறங்கி அதன் பிறகுதான் அந்த கோபுரத்தில் ஏற வேண்டும், புதிய கோபுரம் அப்படிங்கிற சூழ்நிலை இருக்கும் பொழுது நீங்கள் பள்ளத்தில் இறங்க வேண்டிய சூழ்நிலை வரும். நீங்கள் பள்ளத்தில் இறங்கிவிட்டு கோபுரம் இருப்பதை கவனிக்காமல், அது தவிர குருராஜருடைய அருளும் அனுகிரகம் ஆசைகளும் நமக்கு கிடைக்கும், நாம் சரணாகதி பக்தியில் இருக்கிறோம் என்பதை அறியாமல், ஐயோயோ நான் பள்ளத்தில் இறங்கி விட்டிருக்கிறேனே, கஷ்டத்தில் இருக்கிறேனே, துன்பத்தில் இருக்கிறேனே, பகவானுக்கு தெரியவில்லையா, குருராஜருக்கு தெரியவில்லையா, எவ்வளோ நாள் வேண்டிட்டு இருக்கேன், எந்த அனுகிரகங்களும் எனக்கு தரல அப்படின்னு அவசரப்பட்டு எந்த முடிவுகளையும் எடுத்து விடக்கூடாது. பகவானே, நான் உங்களுடைய பக்தன், பக்தியாக இருக்கிறேன். என்னுடைய வாழ்நிலையை நீங்கள் தான் வகுத்துக் கொண்டிருக்கிறீர்கள். நான் எடுக்கக்கூடிய முயற்சிகள், செயல்பாடுகள் எல்லாமே சத்தியத்திற்கும் தர்மத்திற்கும் உட்பட்டு தான் சென்று கொண்டிருக்கிறேன். உங்கள் முன்னால் நின்று பிரார்த்தனை செய்யும் போது கூட நான் உங்கள் முன் நின்று நிச்சயமாக பிரார்த்தனை செய்யக்கூடிய அளவுக்கு எனக்கு உண்டான மனோதிடம் இருக்கிறது. அந்த அளவு தூய்மையான வாழ்க்கையை நான் ஏற்று நடத்தி கொண்டிருக்கிறேன். அருள் கூர்ந்து எனக்கு அனுகிரகம் செய்யுங்கள், அருள் கொடுங்கள். நீங்கள் தான் எனக்கு அனைத்தையும் கொடுத்து அருள் செய்யக்கூடிய மகா பிரபுவாக, ஜெகத்குருவாக, குரு சார்வபௌமராக இருந்து கொண்டிருக்கிறீர்கள். குருராஜா, எனக்கு அனுகிரகம் கொடுங்க அப்படின்னு நீங்க அவர்கிட்ட கேட்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. நிச்சயமாக உங்களுக்கு உண்டான வழிகள் கிடைத்து கொண்டுதான் இருக்கும். நீங்க எதுக்கும் எப்பவும் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. உங்கள் வாழ்க்கை குறித்த பயம், உங்கள் பிள்ளைகள் குறித்த பயம், உங்கள் பெற்றோர்கள் குறித்த பயம், உங்கள் குடும்பத்தின் பயம், மனைவி பயம், எந்த உடல் நோய் தாக்கிடுமோ, இப்படி ஆயிடுமோ அப்படி ஆயிடுமோன்னு எதுவுமே வேண்டாம். சரியான பாதையில், சரியான திசையில் guru bakthi தான் எனக்கு நிதர்சனம், அதுதான் நிஜம். நான் அவருக்காகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். எடுத்த பிறவி எல்லாமே தற்காலிகம்தான். இந்த இடத்தில் உறவுகளிலிருந்து, பணத்திலிருந்து, செயல்பாடுகளிலிருந்து எல்லாமே தற்காலிகம்தான். கொஞ்ச நாள் இருக்கும், கொஞ்ச நாள் போயிடும். ஆரம்பத்தில் இருந்த ஈர்ப்பு போக போக அது குறைந்து விடும். இருந்தாலும் நான் ஏற்றுக்கொண்ட கடமைகளை செவ்வனே நிறைவேற்றி தருவேன். என் கடமையிலிருந்து அந்த இமி பிசகாமல் என்னுடைய செயல்பாடுகள் இருந்து கொண்டிருக்கும். நான் குருராஜருடைய பக்தன், அவருடைய ஆசி பெற்றவன். என்னாலும் அவரை என் நெஞ்சத்தில் சுமந்து கொண்டிருக்கிறேன். கோடி நபர்கள் அவர் எதிரிலே நின்று கொண்டிருந்தாலும் இந்த இந்த எளியவனை, இந்த எளியவளை, இந்த சகோதரனை, இந்த சகோதரியை, என்னை நிச்சயமாக அவர் அடையாளம் கண்டு கொள்வார். அனைவருக்கும் அருளையும் ஆசிகளையும் கொடுத்து கொண்டிருக்கிற பகவான் இந்த காலகட்டத்திலே எனக்கும் நிச்சயம் அனுகிரகம் தருவார் அப்படிங்கிற அந்த பூரண நம்பிக்கை உங்களுக்கு இருக்க வேண்டும், இருக்கணும் கண்டிப்பா. நம்மளை வேண கொடுத்துனே இருங்க, கொடுக்கலன்னா நீங்கள் தான், எல்லாமே நீங்கள் தான். நீங்கள் ஒரு தாய், நீங்கள் ஒரு தந்தை, நீங்கள் ஒரு guru, நீங்கள் ஒரு தெய்வம். உங்களை நம்பி சரணடைந்து உங்கள் பாத கமலத்தில் நின்று கொண்டிருக்கக்கூடிய எங்களை, என்னை எந்த அளவு வழி நடத்த வேண்டும் சொல்லிட்டு உங்களை விட தெரிந்தவர் இந்த உலகத்தில் யாரும் இருக்க முடியாது. குருராஜா கொடுங்கள், குருராஜா தாருங்கள், வழி நடத்தி தாருங்கள், என்னை வழி நடத்தி தாருங்கள் சொல்லிட்டு சரணாகதி பக்தி கொண்டு அவரிடம் நீங்கள் சரணடைந்து விட்டால் நிச்சயமா சொல்றேங்க, அவர்கள் வாழ்வில் தோல்வியே கிடையாது, அவர்கள் வாழ்வில் இரக்கமே கிடையாது. உள்ள தலைவிலே உயர்ந்து நிற்பார்கள். சுற்றி இருப்பவையெல்லாம் ஞானத்தின் பார்வையாக பார்க்கப்படுவார்கள். எந்த விதமான சிரமங்களும் அவர்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவே ஆண்டாது. அந்த மாதிரியான மகானுபாவர் தான் நம்முடைய மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகள். இருக்கின்ற இந்த சொற்ப வாழ்விலே அவருடைய மகிமையும் அவருடைய பெருமையும் அவருக்கு இருக்கக்கூடிய அந்த வல்லமையையும் நாம் தெரிந்து கொண்டு யாரிடம் நாம் நின்று கொண்டிருக்கிறோம், யாரை பற்றி பேசி கொண்டிருக்கிறோம், யார்கிட்ட நம்ம கேட்டுட்டு இருக்கோம் அப்படிங்கிறத நாம் உளப்பூர்வமாக நன்கு உணர்ந்தால் இதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க. பஸ்மம் தூசு எல்லாமே அப்படியே மனசு வந்து ரொம்ப தெம்பாக அப்படியே நிற்கும். நம்முடைய உள்ள தலைவிலே நாம் உயர்ந்து நிற்போம் எப்பவுமே. நாம் குருராஜனுடைய பக்தன், குருராஜனுடைய பக்தை 354வது வருடம் அவர் ஜீவ பிருந்தாவன பிரவேசம் செய்து அந்த நாள் முடிந்திருக்கிறது. அந்த வருடம் எவ்வளோ கூட்டம் பாருங்கள், லட்சோப லட்சம் மக்கள் அங்கு திரளிருந்தார்கள். ஜாதி மத இன பேதமின்றி ஏற்றத்தாழ்வுகளின்றி அவ்வளோ பேர் தன்னை நம்பி நாடி அருள் புரிய வேண்டும் கேட்டவங்களுக்கெல்லாம் கேட்காத வரங்களை கூட அருள் இருக்கிறார். நமக்கு தெரியாது இது வேணும்னு கேட்போம், ஆனால் அதுக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய பிரச்சனைக்கு ஒன்று தேவையாக இருக்கும். அந்த தேவையையும் நீங்கள் கேட்காமலேயே அவர் நிறைவேற்றி தருவார். அவர்தான் guru, அவர்தான் மகாபிரபு, அவர்தான் ஜெகத்குரு. அவரை வணங்கியதற்காக, அவரை வேண்டியதற்காக நீங்கள் உங்களது பெற்றோர்களுக்கு வணக்கம் சொல்லுங்கள், இந்த சமூக சூழ்நிலைக்கு வணக்கம் சொல்லுங்கள், நீங்கள் வாழ்ந்த இந்த ஊருக்கு நன்றி சொல்லுங்கள், இந்த தேசத்திற்கு நன்றி சொல்லுங்கள்.
முகாரவிந்தம் திருமுகத்தாமரை ராகவேந்திரா ஸ்ரீ ராகவேந்திரா.
அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஜெகத்குருவே சரணம்.
ராகவேந்திரா ஸ்ரீ ராகவேந்திரா. ஹிருதயாரவிந்தம் திருவுள தாமரை ராகவேந்திரா ராகவேந்திரா. ஹிருதயாரவிந்தம் திருவுள தாமரை ராகவே.